தொடர்ந்து 30 நாள் வடிச்ச தண்ணீரில் இதை சேர்த்து முகத்தில் தடவுங்க. சும்மா தங்கம் போல ஜொலிக்கும். முகம் இயற்கையாக ஜொலிக்க வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சாதாரண முறையை பல பெண்கள் அனுசரித்து வருகிறார்கள். தினமும் தூசி, வெப்பம், சூரிய கதிர் தாக்கம் ஆகியவை முகத்தின் உயிரையும் பளபளப்பையும் குறைத்துவிடும் நிலையிலேயே வீட்டில் இருக்கும் 3 சாதாரண பொருட்கள் வடித்த தண்ணீர், மஞ்சள், நெய் முகத்திற்கு இயற்கை க்ளோ கொடுக்கும் என ரகசியமாக மாறியிருக்கிறது. இந்த முறை மிகவும் எளிமையானது. முதலில் சோறு வடித்து வைத்த தண்ணீரை எடுக்க வேண்டும். அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்க்க வேண்டும். பின்னர் சிறிதளவு நெய் சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இந்த கலவையை முகமெங்கும் தடவி அரை மணி நேரம் விட்டு பின்னர் சாதாரண தண்ணீரில் கழுவலாம். வாரத்தில் 3 முதல் 4 முறை இதை தொடர்ச்சியாக செய்வதால் முகத்தின் இயற்கை ஒளி மெதுவாக வெளிப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த முறையின் பலன் எதனால் வருகிறது தெரியுமா? மஞ்சளில் உள்ள குர்குமின் முகத்தில் இருக்கும் சிறு அழுக்குகள், கரும்புள்ளி, மண் படலம் போன்றவற்றை குறைக்கிறது. நெய் தோலின் ஈரப்பதத்தை பாதுகாத்து குழந்தை தோல் சாஃப்ட்னஸ் தருகிறது. வடித்த தண்ணீர் முகத்தின் துளைகளை சுத்தப்படுத்தி மெய்யான பிரகாசத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். சில நேரங்களில் முகம் பிரகாசிக்க பெரிய செலவான கிரீம்களும் உதவாத போது சமையலறையில் இருக்கும் இந்த 3 இயற்கை பொருட்களே நீண்ட நாள் க்ளோவிற்கு காரணம் என பெண்கள் கூறி வருகின்றனர். வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய இந்த முறை தற்பொழுது சமூக வலைதளங்களிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.